என் இயேசுவே,
எனக்காகத்தானே என் இயேசுவே, எனக்காகத்தானே என் இயேசுவே, எனக்காகத்தானே என் இயேசுவே, எனக்காகத்தானே என் இயேசுவே.
பழிகளை சுமந்து பாவத்தை ஏற்று, பழிகளை சுமந்து பாவத்தை ஏற்று, பாவி முன் பரமன் நின்றதெல்லாம்
எனக்காகத்தானே என் இயேசுவே, எனக்காகத்தானே என் இயேசுவே.
இயேசுநாத சுவாமி பாடுபட்ட முதலாம் ஸ்தலம்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிதல் யோசனை பண்ணுகிறோம். அதே நிலையில் பாரமான சிலுவையை சுமந்து இவ்வுலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
தீர்ப்பிடும் இளையோர்கள். இந்த அப்பா அம்மா எப்போதும் இப்படித்தான், வேற வேலையே இவங்களுக்கு இல்ல, இந்த டீச்சரும் சாரும் எப்போதும் இப்படித்தான், எப்ப பார்த்தாலும் ஒரே அறிவுரை தான், இந்த பெருசும் இப்படித்தான், சரியான பழமைவாதிகள் என்று பெற்றோரையும் ஆசிரியரையும் பெரியோர்களையும் தினம் தினம் தீர்ப்பிட்டு நல்லவைகளை வாழ்வில் இழக்கின்றன.
தீர்ப்பிடப்படும் இளையோர்கள். இவனுங்க சரியான குடிகாரனுங்க, போதைக்கு அடிமையானவங்க, ஒழுக்கம் இல்லாதவங்க, சின்ன பசங்க, நாகரிகமற்றவர்கள் என்று இளையோர்களை தீர்ப்பிட்டு அவர்களிடம் இருக்கும் நல்ல குணங்களையும் திறமைகளையும் அங்கீகரிக்க மறுத்து அவர்களை நல்வழிப்படுத்த தவறுகின்றோம்.
ஜெபம். இயேசுவே, உம்மை போல யாரையும் தீர்ப்பிடாமல் இளையோரிடத்தில் இருக்கின்ற நல்ல பண்புகளையும் திறமைகளையும் இனம் கண்டு அவர்களை நல்வழிப்படுத்த வரம் தா.
எங்கள் பேரில் தயவாயிரும்.
இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிதல் யோசனை பண்ணுகிறோம். அதே நிலையில் பாரமான சிலுவையை சுமந்து இவ்வுலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சுமத்தும் இளையோர்கள். பெற்றோரிடம் எனக்கு ஐபோன் வாங்கித்தா, விலையுயர்ந்த லேப்டாப் வாங்கித்தா, KTM bike வாங்கித்தா, அது வாங்கித்தா, இது வாங்கித்தா என்று குடும்ப சூழ்நிலையையும் பெற்றோரின் பொருளாதார நிலையையும் உணராமல் பெற்றோரின் மேல் தாங்க முடியாத சுமைகளை சுமத்தி இளையோர்கள் இன்றளவும் இயேசுவின் மேல் சிலுவையை சுமத்த தானிருக்கிறார்கள்.
சுமத்தப்படும் இளையோர்கள் அதிகமான வேலைப்பளு, ஓய்வு இல்லாத படிப்பு, ஒரே நேரத்தில் பல்வேறு வேலைகள், ஓடுகின்ற பாம்பை மிதிக்கின்ற வயசு என்று அதிகமான எதிர்பார்ப்பு, குடும்ப சூழல் காரணமாக படித்துக்கொண்டே வேலை செய்வது என்று இளையோர் மேல் பலவிதமான சுமைகள் சுமத்தப்படுகின்றன. இதனால் இளையோர்களுக்கு வாழ்க்கை மீது வெறுப்பு உண்டாகி வாழ்வில் தளர்ச்சி அடையும் நேரங்களிலெல்லாம் இயேசுவின் மேல் சிலுவையை சுமத்தி கொண்டே இருக்கிறோம்.
ஜெபம். அன்பு இயேசுவே, பெற்றோர்களுக்கும் மற்றவர்களுக்கும் எந்த விதமான சுமையையும் நாங்கள் சுமத்தாமல் இளையோர் என்பதால் அதிகமான வேலைகளும் பொறுப்புகளும் கொடுக்கப்படும் பொழுது உம்மை போல அவைகளை நல்ல முறையில் செய்து முடிக்க வரம் தா.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
போல அதிக ஆர்வத்தினால் பல்வேறு வேலைகளை தொடங்கி அதில் சவால்கள் சோதனைகள் வரும்போது வாழ்வில் வேரற்று தடுமாறி தடுமாறி இன்று பல இளையோர்கள் குப்புற விழுந்து கொண்டிருக்கிறார்கள்.
வீழ்த்தப்படும் இளையோர்கள் பொய்யான வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு மோகம், கவர்ச்சிகரமான சலுகைகள், தவறான காதல் உணர்வுகள், எதை பார்த்தாலும் வாங்க வேண்டும் என்ற எண்ணங்கள், கட்டுப்பாடற்ற உணவு பழக்க வழக்கங்களால் இளையோர்கள் வாழ்வில் குப்புற வீழ்த்தப்படுகிறார்கள்.
ஜெபம். இயேசுவே, உம்மை போல விழுந்தாலும் எழுந்து எங்களை வீழ்த்துகின்ற பழக்க வழக்கங்கள், ஆசைகள், தீய நபர்களிடமிருந்து விடுபட்டு உம் வழி தொடர வரம் தா.
சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே ஏனென்றால் கிறிஸ்து பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
தாயை சந்திக்கும் இளையோர்கள். இளையோர்களுக்கு எப்பொழுதுமே பக்கபலமாக இருக்கக்கூடியவர் அவருடைய தாய்தான். தாயை சந்திக்கின்ற இளையோர்கள் வாழ்வில் சரியான பாதையில் செல்வார்கள். தாயை சந்திக்கின்ற இளையோர்கள் வாழ்வில் வளர்ச்சி பெறுவார்கள். தாயை சந்திக்கின்ற இளையோர்கள் நல்ல பண்பு உடையவர்களாக இருப்பார்கள். தாயை சந்திக்கின்ற இளையோர்கள் ஆறுதல் பெறுவார்கள். தாயை சந்திக்கின்ற இளையோர்கள் வாழ்வில் முன்னேறி செல்ல புதிய ஆற்றல் பெறுவார்கள். இன்றைய இளையோர்கள் எல்லா சூழலிலும் தங்கள் தாய்மார்களை சந்தித்து வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்பதே இளைஞர் இயேசுவின் விருப்பம்.
தாயால் சந்திக்கப்படும் இளையோர்கள். இன்று அதிகமான இளையோர்கள் தங்கள் தாயால் சந்திக்கப்படுகிறார்கள். எங்கு தெரியுமா? அடிதடியில் ஈடுபட்டு மருத்துவமனையில், சமூக குற்றங்களில் ஈடுபட்டு சிறைச்சாலையில், கலவரம் மற்றும் காதல் பிரச்சனைகளால் காவல் நிலையங்களில், குடித்துவிட்டு சாலையோரத்தில் தாறுமாறான வாழ்க்கை வாழும் இளையோர்கள் மிகுந்த மன வேதனையோடு தங்கள் தாயால் சந்திக்கப்படுகிறார்கள். ஆனால் இயேசுவின் தாய் தன் மகனை வேதனை கலந்த பெருமிதத்தோடு கடவுளின் கட்டளையை நிறைவேற்றும் வீரமகனை சந்திக்கிறார்.
ஜெபம். இயேசுவே, உம்மை போல வாழ்வின் எல்லா சூழலிலும் தாயை சந்தித்து ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று தாய்க்கு பெருமை சேர்க்கும் இளையோராய் வாழ வரம் தா.
எங்கள் மேல் தயவாயிரும்.